பிறந்தார், புவிதனில் பிறந்தார், மாந்தரை விடுவித்திட. அவர் பிறப்பு அதிசயம், அவர் செயல்களும் அதிசயம், அவர் வாழ்வு அதிசயம், அவர் வருகையும் அதிசயம். மண்ணில் பிறந்திட்ட தேவன் ஏழ்மை கோலமாய் வந்தார், உன்னை மீட்டிட வந்தார், அவரண்டை வந்து விடு, நிம்மதி தந்திட வந்தார், வியாதியை போக்கிட வந்தார், சாத்தானை வென்றிட வந்தார், கண்ணீரை துடைத்திட வந்தார். அவர் பிறப்பு அதிசயம், அவர் செயல்களும் அதிசயம், அவர் வாழ்வு அதிசயம், அவர் வருகையும் அதிசயம்.
செபிப்போம். அன்பின் பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவு நேரத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்.
அவங்க சர்க்கிள்.
இயேசு இந்த உலகத்தின் இரட்சகராய் பிறந்தீர் என்ற நற்செய்தியை சொல்லி புதிய ஆண்டிற்குள் பிரவேசிக்கிற தம்முடைய மக்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய ஆண்டிலும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வாக்கை இந்த எல்லையிலும் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அன்பு தேவன் நிறைவேற்றும். உம்முடைய திவ்ய ஆசீர்வாதங்கள் இந்த எல்லையிலும் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பலுகி பெருகும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
Amen. Wish you happy Christmas. Happy New Year.
Happy New Year.